Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக opinion Tamil Madurai Yasir அவர்கள் இருந்திருக்கிறார். அவரோடு பேசணும். வணக்கம்
வணக்கம்.
எஸ்எஸ்ஏ திட்டத்தின் கீழே ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசுக்கு ஒதுக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை வந்துட்டு மற்ற மாநிலங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிஞ்சது. இதை கண்டிச்சு முதலமைச்சர் அவர்களும் ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறாரு. அதுல ஒரு ஒன்றிய அரசு ஒரு மாநில அரசை இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தி நான் பார்த்ததே கிடையாது அப்படிங்கிற வார்த்தைகளை சொல்லியிருக்கிறாரு. மேலும் தமிழ்நாட்டு மாணவர்கள் அவர் அவங்க பழி வாங்குறாங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? முதல்ல அந்த ஷேர் செய்யப்பட்ட அமௌண்ட்டுக்கான காரணத்தை ஏதாவது சொல்லியிருக்கிறாங்களா?
முதலமைச்சர் பயன்படுத்தக்கூடிய அந்த வார்த்தை என்பது நூறு சதவீதம் சரி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது வரைக்கும் எத்தனையோ கட்சிகள் வந்து இந்தியாவை ஆண்டிருக்கிறாங்க. எந்த கட்சியுமே அரசியல் காரணங்களுக்காக ஒரு மாநிலத்துக்கு ஒதுக்க வேண்டிய கல்வி நிதியில கை வச்சதே கிடையாது. ஆனா முதல் முறையாக bjp இதை கை வைக்கிறாங்க.
ம் ம்
ஏன் கை வைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம படிச்சாவே காதுல ஈயத்தை காய்ச்சி ஊற்ற வேண்டும் என்ற சொன்ன அமைப்பை சேர்ந்தவர்கள் தான் இவங்க. அதனால இவர்களிடமிருந்து வேற எதையும் நம்மளால எதிர்பார்க்க முடியாது.
ம்
ஃபர்ஸ்ட் இதுல ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ணிட்டு இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ஏன் நிறுத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நேற்றிலிருந்து அண்ணாமலை உட்பட பலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒன்றிய அரசுடைய திட்டத்தை செயல்படுத்தாமையே அந்த திட்டத்திற்கு காசு கேட்டீங்கன்னா எப்படி தர முடியும் அப்படின்ற வார்த்தையை அண்ணாமலை பயன்படுத்தியிருக்கிறார்.
ம்
நேற்றைக்கு முதல் பாஜகவினர் அதை எல்லாத்தையும் பரப்பிட்டு இருக்கிறாங்க. நாம வந்து ஒன்றிய அரசுடைய திட்டத்தை செயல்படுத்துவதற்காக செயல்படுத்தாமையே அந்த நிதியை வந்து கேட்கவே இல்லை.
ம்
ஏன்னா இவர் அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, புதிய கல்விக் கொள்கை திட்டமும் அதே போல pm shri school திட்டத்தையும் செயல்படுத்தவே இல்லை இவங்க, ஆனா அதற்கான நிதியை கேட்கிறாங்க என்பதை போல பரப்புறாங்க.
ம்
புதிய கல்விக் கொள்கை என்பது ரெண்டாயிரத்தி
தமிழ்நாடு அரசு கையெழுத்து போட்டிருக்குன்னு சொல்றாரு.
அதுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன். புதிய கல்விக் கொள்கை என்பது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொண்டு வரப்படுகிறது. இந்த pm shri school திட்டம் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கொண்டு கொண்டு வரப்படுது. அப்ப ரெண்டுமே ஒரே நாள்ல கொண்டு வரல, ரெண்டுக்கு ரெண்டு வருஷம் கேப் இருக்கு. ஆனா இப்போ இவங்க நிதியை கொடுக்காமல் உத்தரப்பிரதேசத்துக்கும் குஜராத்திற்கும் மாத்தி விட்டுருக்குறாங்கல்ல, அந்த நிதி என்பது இந்த திட்டங்களுக்கான நிதி இல்ல.
ம்
இந்த திட்டங்கள்லாம் வருவதற்கு முன்பே காங்கிரஸ் ஆட்சி காலத்திலிருந்து நமக்கெல்லாம் தெரியும், ஒருங்கிணைந்த கல்வி திட்டம் சர்வ சிக்ஷா அபியான் சொல்லிட்டு மோடி அதை பேரை மட்டும் மாத்திக்கிட்டாரு.
ஓகே ஓகே
அனைவருக்கும் கல்வி அப்படின்றதான் அந்த திட்டத்தோடைய பெரிய பெரிய பிரதான நோக்கம். அந்த திட்டத்துல காலம் காலமாக ஒன்றிய அரசு ஒரு பங்கு அறுபது சதவீத பங்கு தருவாங்க, மாநில அரசு ஒரு நாற்பது சதவீத பங்கை போட்டு ஒவ்வொரு மாநிலத்திலுமே, இது தமிழ்நாடு மட்டுமல்ல, ஒவ்வொரு மாநிலத்திலையுமே எங்கேயாவது ஸ்கூல் வசதி இல்ல, எங்கேயாவது மாணவர்கள் இடைநிற்றல் போறாங்க, அப்ப என்ன பிரச்சனை அப்படின்றத ஆய்வு பண்ணி அதை சால்வ் பண்ணணும் அப்படின்றக்காண்டிதான் இந்த எஸ்எஸ்ஏ அப்படின்ற திட்டம் உருவாக்கப்பட்டு ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்படுத்துது.
ம் ம்
நல்லா கவனிங்க, இது மாநில அரசோ ஒன்றிய அரசோ மட்டும் செயல்படுத்தும் திட்டம் இல்ல, ரெண்டு பேரும் இணைந்து செயல்படுத்துறாங்க.
ம்
அப்படி ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாட்டிற்கு ஒதுக்கப்படும் தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி அஞ்சுக்கு ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய தொகை எவ்வளவுன்னா ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் அறுபது சதவீதம்.
ஓகே
மாநில அரசு ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் நாற்பது சதவீதம். மொத்தம் ஆக மொத்தத்துல மூவாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறு கோடி. இந்த அமௌண்ட் தான் இந்த திட்டத்திற்கு ஒரு வருஷத்துக்கு ஒதுக்கி இருக்கணும்.
ம்
இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியுமே முழுமையாக ஒன்றிய அரசு கொடுக்காது, நான்கு தவணையாக கொடுக்கும். அதாவது ஐநூத்தி எழுபத்தி மூணு ஐநூத்தி எழுபத்தி மூணு அப்படின்னு சொல்லிட்டு நான்கு தவணையா கொடுக்கும்.
ம் ம் ம்
ஆனா இந்த தவணை என்பது பாத்தீங்கன்னா ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து நமக்கு தரவே இல்லை. அப்போ இப்படி தராமே இருந்து ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியே முழுமையாக இப்ப வேற மாநிலத்துக்கு கொடுத்துட்டாங்க.
ம்
நமக்கு கொடுக்க வேண்டிய ஒன்றிய அரசுடைய திட்டத்திற்கே கொடுக்க வேண்டிய நிதியை வேற மாநிலத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் எப்படி இந்த திட்டத்தை நம்ம செயல்படுத்துறோம்னா, நம்ம நம்மளுடைய காசை போட்டுதான் ஒன்றிய அரசின் திட்டத்துல இந்த திட்டத்தை நம்ம செயல்படுத்திட்டு வர்றோம்.
ம்
அப்ப எப்படி மெட்ரோ திட்டத்திற்கு அவங்க காசு கொடுக்கலனாலும் நம்ம வந்து அதை செயல்படுத்துறோமோ, எப்படி எடப்பாடி ஆட்சி காலத்துல திறக்கப்பட்ட பதினோரு மருத்துவக் கல்லூரிகள்ல ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரிக்கும் நூறு நூறு கோடி ரூபாய் கொடுக்காமே இருந்தாங்க. ஆனாலும் தமிழ்நாடு அரசு அந்த பணத்தை போட்டு அந்த பதினோரு மருத்துவக் கல்லூரி திறந்து வச்சாங்க.
ம்
அப்போ எல்லா இடங்கள்லயுமே ஒன்றிய அரசு கூட்டுத்திட்டம் கூட்டுத்திட்டம்ன்ற பேர்ல இணையறாங்க. ஆனா அந்த திட்டத்திற்கு பணம் ஒதுக்காம இப்ப விலகுகிறார்கள்.
ம்
எதற்காக விலகுகிறார்கள் அப்படின்றதான் இங்க மெயினா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ரெண்டு டிமாண்ட். ஒண்ணு என்ன அப்படின்னா புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளணும். ரெண்டாவது வந்து பிஎம் ஸ்ரீ ஸ்கூலை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்றது. இந்த புதிய கல்விக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் நம்ம விரிவா பார்த்துட்டோம்.
ஓகே.
புதிய கல்விக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அது வந்து மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்புக்கு தேர்வு வைக்கிறாங்க, குலக்கல்வியை வந்து ஆஹ் ஊக்குவிக்கிறாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா மும்மொழி கொள்கையை திணிக்கிறாங்க. இப்படியான செயல்கள் இருப்பதனால அதை நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளவே இல்லை. நம்ம மாநிலத்திற்கு தனியான ஒரு கல்விக் கொள்கையை நம்ம ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம், அந்த குழு அமைச்சிருக்கிறோம். சோ இந்த புதிய கல்விக் கொள்கையை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டோமா, ரெண்டாயிரத்தி இருபதுல கொண்டு வராங்க, அப்பயே நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டோம்.
ம்
அது வந்து இல்ல உங்களுக்கு நான் கட்டாயமாக்கல, யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறீங்களோ ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி மும்மொழி கொள்கையில மூணாவது மொழி கட்டாயம் அல்ல, ஏற்றுக்கொள்ளுங்க, இல்லைன்னா இல்ல நாங்க அமல் கட்டாயம்லாம் படுத்தலைன்னு சொல்லிட்டு நம்ம மொழிகளை அழிக்கக்கூடிய வேலைகள்ல இந்தியை திணிக்கக்கூடிய சமஸ்கிருதத்தை திணிக்கக்கூடிய வேலையில எப்படி ஈடுபாங்களோ அதே போலதான் அது எப்படி தமிழ்நாடு மட்டும் இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
ஓகே.
அப்ப அவங்கள திணிக்கணும், அவங்கள மிரட்டி பணிய வைக்கணும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த pm shri school அப்படின்ற ஒரு திட்டம்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மோடி அமைச்சரவை கூடி pm shri school அப்படின்னு சொல்லி உருவாக்குறாங்க.
ஓகே.
அதாவது இதை நினைச்சோம்னா நம்ம எல்லாரும் என்னமோ புதிய ஸ்கூலை உருவாக்க போறாங்க அப்படின்லாம் நம்ம நினைச்சிடக்கூடாது. ஏற்கனவே அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஸ்கூலை வந்து இவங்க கையகப்படுத்துவாங்க.
ம்
அதற்கு என்னென்ன கட்டுப்பாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ரூல்ஸ் போடுறாங்க. என்னென்ன போடுறாங்க அப்படின்னா மொத்தம் ஆய பதினாலாயிரத்தி ஐநூறு ஸ்கூல் இவங்க தேர்வு பண்ணுவாங்க. இது வரைக்கும் பத்தாயிரத்தி எழுபத்தி ஏழு ஸ்கூல் தேர்வாயிருக்கு. இதுல ஆயிரத்தி நானூறு ஸ்கூல் ஸ்கூல் வந்து ஒன்றிய அரசு ஸ்கூல், கேந்திரா வித்யாலயா, நவோதயா பள்ளி உள்ளிட்ட ஒன்றிய அரசுடைய ஸ்கூல்.
ம்
எட்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது மாநில அரசுடைய ஸ்கூல் வந்து இந்தியா முழுவதும் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. இதுல வந்து அவங்க ஒதுக்கக்கூடிய நிதின்னு பார்த்தோம்னா அஞ்சு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆரம்பிக்கிறாங்க.
ம்
அஞ்சு வருஷம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய் ஒதுக்குறாங்க. இதுல ஒன்றிய அரசுடைய பங்கு பதினெட்டாயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டு, மாநில அரசு ஒன்பதாயிரம் கோடி வந்து போடணும் இந்த pm shri school திட்டத்துக்கு. அதுக்கு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படின்னு சொல்லி வாசித்து பார்த்தோம் அப்படின்னா பக்காவான பில்டிங் இருக்கணும் ஒரு ஸ்கூலுக்கு.
ம்
இதெல்லாம் நீங்க வேடிக்கையா இருக்கும் பாத்தீங்க அப்படின்னா பக்காவான பில்டிங் இருக்கணும், கேர்ள்ஸுக்கும் பாய்ஸுக்கும் தனியா டாய்லெட் வசதி இருக்கணும்.
ஓகே.
அந்த ஸ்கூலுக்கு வந்து வர்றது வந்து போறதுக்கு வந்து ரோடு வசதி நல்லா இருக்கணும்.
ம்
அதே போல என்ன சொல்றது, டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்கணும்.
ம்
இந்த மலை கிராமங்கள்ல இருக்கக்கூடிய ஸ்கூல் மாதிரிலாம் இருக்கக்கூடாது, டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்கணும். சரி, ஆசிரியர்கள் எல்லா ஆசிரியர்களுமே கரெக்டா அந்தந்த வகுப்புக்கு இருக்கணும். எந்த ஆசிரியர் பற்றாக்குறையும் இருக்கக்கூடாது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே பக்காவா இருக்கணும், கிரவுண்ட் உட்பட எல்லாமே இருக்கணும்.
ம்
அப்புறம் வந்து தேர்ச்சி பெறக்கூடிய விகிதம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, நகர்ப்புறத்துல இருக்கக்கூடிய ஸ்கூலா இருந்தா எழுபது சதவீதம் தேர்ச்சி அடைஞ்சிருக்கணும்.
ம்
கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய ஸ்கூலா இருந்தா அறுபது சதவீதம் தேர்ச்சி அவங்க காட்டியிருக்கணும். இப்ப இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் நீங்க வந்து பிஎம் ஸ்ரீ ஸ்கூலுக்கு அப்ளை பண்ண முடியும்.
ஓகே.
அப்போ ஒரு ஸ்கூல்
இல்ல, ஒரு ஸ்கூலுக்கு தேவையான எல்லா எல்லா கட்டமைப்பும் எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இருக்குன்றதும் போது பிஎம்சி எதுக்கு தேவைப்படுதுன்ற கேள்வி இருக்குல்ல?
அதுதான் அவங்களுடைய பிளான். அவங்களுடைய பிளான் என்ன அப்படின்னா, அவங்க வந்து நல்ல ஸ்கூலும் கட்டி தர மாட்டாங்க, அல்லது ஸ்கூல்ல இருக்கக்கூடிய வசதிகளையும் மேம்படுத்தி தர மாட்டாங்க. சரி, தேர்ச்சி விகிதம் கம்மியா இருக்கக்கூடிய ஸ்கூலை தேர்ந்தெடுத்து அதையாவது மேம்படுத்துவாங்களா பார்த்தா அதையும் மேம்படுத்த மாட்டாங்க.
ம்
ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கக்கூடிய ஸ்கூலையும் வேணான்றாங்க. டாய்லெட் வசதி எதுவுமே இல்லை, எல்லாமே நல்லா இருக்கிற ஸ்கூல் எனக்கு கொடு. ஏன் கேட்கிறாங்க அப்படின்னா, அதாவது இவங்க ரூல்ஸ், இன்னொரு ரூல்ஸ் இதுல போடுறாங்க. பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ல உங்களுக்கு பதினெட்டாயிரம் கோடி நாங்க தரணும் அப்படின்னா, நீங்க உங்களுடைய ஸ்கூல், இந்த ஸ்கூல் வந்து தேர்வு பண்றாங்க.
ம்
இப்ப தமிழ்நாட்டுல வந்து ஒரு கம்பர் நடுநிலை பள்ளின்னு ஒரு ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூலை பிஎம் ஸ்ரீ ஸ்கூலா இவங்க தேர்வு பண்றாங்க, நம்ம அப்ளை பண்ண கொடுக்குறோம் அப்படின்னா அதுல வந்து பேரை எப்படி மாத்துறாங்க அப்படின்றத கவனிங்க. கம்பர் நடுநிலை பள்ளி அப்படின்றத பிஎம் ஸ்ரீ கம்பர் நடுநிலை பள்ளி அப்படின்னு சொல்லி மாத்திடுவாங்க.
ம்
அதாவது ஒவ்வொரு ஸ்கூலுக்கு முன்னாடியும் இந்த திட்டத்துல நம்ம இணைஞ்சோம் அப்படின்னா பிஎம் ஸ்ரீ அப்படின்ற பெயரை இணைத்துக் கொள்ள வேண்டும்.
ஓகே.
அப்போ எதற்காக இப்படி இணைத்துக் கொள்றாங்க?
ம்
அதுலதான் bjp பிளான் இருக்கு. நமக்கெல்லாம் தெரியும், ஒன்றிய அரசு வீடு கட்டி கொடுக்கக்கூடிய திட்டம் இருக்கு. அதுல வெறும் ஒன்றரை லட்ச ரூபா தான் ஒன்றிய அரசு கொடுக்கும்.
ம்
மீதி கிட்டத்தட்ட மூணு லட்ச ரூபாய்க்கு மேல வந்து மாநில அரசு தான் பணத்தை போடுறாங்க.
ரைட்.
மாநில அரசு தான் அந்த வீடை கட்டி கொடுக்குது. ஆனா பேரு மட்டும் bjp எப்படி பட போவாங்க அப்படின்னா, இது மோடி வீடு, மோடி கட்டி கொடுத்த வீடு அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணுவாங்க. இதே போலதான் ஆமா இதே போலதான் இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூலையும் பாத்தீங்கன்னா, நம்ம நிலம் வாங்கியிருப்போம், நம்ம அதுல பில்டிங் கட்டியிருப்போம், நம்ம ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுப்போம், எல்லாம் நம்ம பண்ணுவோம்.
பிஎம் ஆவாஸ் யோஜனா. ம்
ஆனா பிஎம் ஸ்ரீன்னு சொல்லி முன்னாடி போட்ட உடனே பாருங்க, இது பிரதான் மந்திரியோட ஸ்கூலு, மோடி கட்டி கொடுத்த ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு பரப்பக்கூடிய வேலையில இந்த bjp ஈடுபடுவாங்க.
ம்
அப்போ மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஸ்கூலை இவங்க கட்டுப்பாட்டுல எடுப்பதற்கு இந்த திட்டத்தை கொண்டு வந்துட்டு, இந்த திட்டத்தின் மூலமாக இந்த ஸ்கூல் இவங்க தேர்வு பண்றாங்களா, இந்த ஸ்கூல்லையுமே மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதாவது புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கையெழுத்து போட்டு தர சொல்றாங்க. இப்ப நீங்க கேட்டீங்கல்ல கேள்வி, முதல்ல தமிழ்நாடு அரசு ஒத்துக்கிட்டாங்க, அப்புறம் ஏன் வந்து பின் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு, எச் ராஜா சொல்றாருன்னு சொல்லிட்டு.
ம்
ஆரம்பத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்னு இவங்க கொண்டு வர்றாங்க.
ம்
அதாவது புதிய கல்விக் கொள்கை ரெண்டு வருஷம் கழிச்சு இவங்க கொண்டு வரும்போது தமிழ்நாடு அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒப்புலாம் கொள்ளல, தமிழ்நாடு அரசு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நிதி அதிகமா கொடுக்குறாங்களே பதினெட்டாயிரம் கோடி அப்படின்றது, அது மூலமாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நல்லா டெவலப் பண்ணிடலாம், நமக்கு இன்னும் வந்து கூடுதலான வசதிகளை பள்ளிகள் ஏற்படுத்தி கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக பிஎம் ஸ்ரீ ஸ்கூலை ஏற்றுக்கொள்கிறோம்.
ம் ம்.
ஆனா அதுல இருக்கக்கூடிய மும்மொழி கொள்கை, அதாவது புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அதை மட்டும் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு அனுப்புறாங்க. ரெண்டு கண்டு ரெண்டு லெட்டர் போகுது.
ஓகே.
ஃபர்ஸ்ட் லெட்டரு, பிஎம் ஸ்ரீ ஸ்கூலை நாங்க அமல்படுத்த ஆர்வமாக இருக்கிறோம், ஆனால் எங்களுக்கென்று தனியாக ஒரு குழுவை அமைத்திருக்கிறோம், அந்த குழு முடிவு செய்த பின்புதான் இதற்கு கையெழுத்து போட முடியும் என்று ஒரு லெட்டர் ஃபர்ஸ்ட் போகுது. அந்த லெட்டரை வச்சுக்கிட்டு தான் நாங்க பாருங்க ஒப்புக்கொண்டாங்க ஒப்புக்கொண்டாங்க அப்படின்றாங்க. அதன் பின்பு அந்த குழு இதை ஆராய்ந்த பின்புதான் தெரியுது புதிய கல்விக் கொள்கையை இவங்க திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால இதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்றாங்க.
ம் ம் ரைட்.
அப்ப நீ ஏற்றுக்கொள்ளலையா அப்படின்றதுக்காக ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு ரிவ்யூ மீட்டிங் டெல்லியில நடக்குது. அந்த டெல்லி மீட்டிங்ல இவங்க என்னவா அறிவிக்கிறாங்க அப்படின்னா, இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூலை நீங்க ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உங்களுக்கு இந்த எஸ்எஸ்ஏ திட்டத்திற்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க.
ம்.
அப்ப இவர்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, எப்படியாவது தமிழ்நாட்டில் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்துடணும், மும்மொழி கொள்கையை திணிச்சிடணும், குலக்கல்வியை கொண்டு வந்துடணும், மூன்றாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு எக்ஸாமை கொண்டு வந்துடணும், இங்க இருக்கக்கூடிய சிறப்பாக செயல்படக்கூடிய ஸ்கூலை பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்னு பேரை மாத்தி அது மோடி கட்டி கொடுத்த ஸ்கூலாக மாற்ற வேண்டும்.
ம்.
இந்த நோக்கத்திற்காக மட்டும்தான் இதை கொண்டு வர்றாங்க. ஆனா இந்த திட்டத்தை நாம் ஏற்றுக்கொண்டால் இதனால மிகப்பெரிய அழிவை தமிழ்நாடு சந்திக்கும், நம்மளுடைய கல்வித்துறையை தலைகீழாக மாறிவிடும் என்பதற்காக தான் இதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் எஸ்எஸ்ஏ திட்டம் ஒரு நல்ல திட்டம், அது கெட்டுவிடக் கூடாது என்பதற்காக ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியுமே இதுவரைக்கும் நாலு தவணை அவங்க கொடுக்கலாட்டியும் கூட மாநில அரசே அந்த நிதியை போட்டு அந்த திட்டத்தை செயல்படுத்திக்கிட்டு இருக்கு.
ம்.
எதற்காக அப்படின்னா நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய கல்வி சரிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக.
ரைட்.
ஆனா இப்படி நம்ம செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு மிகப்பெரிய நிதிச்சுமை ஏற்பட்டு என்னவாக மாறி இருக்கு அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுல மொத்தம் பதினஞ்சாயிரம் ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்மளால சம்பளம் போட முடியல.
ம். ம்.
அதே போல பாத்தீங்க அப்படின்னா இங்கே ஆர்டிஇ அப்படின்ற ஒரு திட்டம் இருக்கு. இருபத்தஞ்சு சதவீத ஏழை மாணவர்கள் வந்து தனியார் பள்ளிகள்ல படிக்கலாம், இலவசமாக படிக்கலாம்.
ரைட்.
அந்த பணத்தை வந்து மாநில அரசை ஏற்றுக்கொள்ளும். இப்ப ஒன்றிய அரசு இந்த திட்டத்துல கொடுத்தாங்களா அந்த பணத்தை எல்லாம் அதுக்கு தான் நம்ம செலவு பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ அந்த ஏழை மாணவர்கள் தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய அந்த நிலைமை என்பது தடைபட்டு போகும்.
ம்.
அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா பஸ் பாஸ் நிதி, டீச்சருக்கு ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய அந்த நிதி, ஆறுல இருந்து பத்தாம் வகுப்புக்கு பெண்கள் மாணவிகளுக்கு நம்ம வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் பயிற்சி கொடுக்குறோம், அந்த பயிற்சியுடைய நிதி எல்லாமே பாதிக்கப்பட்டு எல்லாமே ஸ்பெந்தி ஸ்தம்பித்து போகக்கூடிய ஒரு நிலை என்பது தமிழ்நாட்டுல ஏற்படும்.
ம்.
அப்படியான நிலை ஏற்பட வேண்டும் என்பதற்காக தான் இவங்க இப்படியான வழிகள்ல ஈடுபடுறாங்க ஒன்றிய அரசு. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இவங்க சொல்லக்கூடிய இந்த மும்மொழி கொள்கை, அதை ஏன் நம்ம எதிர்க்கிறோம்? அவங்க என்ன சொல்றாங்க? மூணாவது ஒரு மொழி என்பது படிப்பது என்பது கட்டாயம் கிடையாது, நீ எந்த மொழியை வேணாலும் தேர்வு பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ம்.
இதே போலதான் புதிய கல்விக் கொள்கையுமே கட்டாயம் கிடையாது, எந்த மாநிலம் வேணாலும் ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளலாம் போலாம்னு சொன்னாங்க. நாம அதை ஏற்றுக்கொள்ளல, அதோட விடலாம்ல.
ரைட். ம்.
எதற்காக தனியாக ரெண்டு வருஷம் கழிச்சு பிஎம் ஸ்ரீ ஸ்கூலையும் கொண்டு வந்துட்டு அந்த ஸ்கூல்ல நீ செயல்படுத்தணும், அதுல மும்மொழி கொள்கையை நீ ஏற்றுக்கொள்ளணும், அதுல புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளணும்ன்றீங்க. அந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ளலைன்னா சம்பந்தமே இல்லாத இன்னொரு எஸ்எஸ்சி என்ற ஒரு திட்டத்துல போய் கை வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஒற்றை நோக்கம் தமிழ்நாட்டுல எப்படியாவது குலக்கல்வியை கொண்டு வந்து விட வேண்டும் என்பது மட்டும்தான் இருக்கே தவிர வேற எதுவுமே இல்லை. ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு கொடுக்க வேண்டிய நிதியை இப்ப ஊபி குஜராத்துக்கு மாத்தி விடுறீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசு செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் இருக்கும்ல, நான் ஏற்கனவே சொன்ன வீடு கட்டக்கூடிய திட்டம், அதே போல நூறு நாள் வேலை திட்டம், அதே போல இன்னும் சில நிறைய திட்டங்கள் இருக்கு.
ம். ம்.
ஒன்றிய அரசு பங்கு போடுவாங்க, மாநில அரசு பங்கு போட்டு செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள். இதுல எல்லாம் மாநில அரசு விலைக்கிறதுன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவீங்க? மோடி கொடுக்கக்கூடிய ஒன்றரை லட்ச ரூபாய் வச்சு ஒரு வீடு கட்ட முடியுமா?
ம்.
குடிசை வீடு கூட கட்ட முடியாது. நூறு நாள் வேலை திட்டத்துக்கு இன்னும் நம்மளுக்கு பணம் கொடுக்காம இருக்கிறாங்க ஒன்றிய அரசுடைய பங்கை.
ரைட்.
நாம அதுல இருந்து விலகிட்டா நூறு நாள் வேலை திட்டம் நடக்குமா? இங்க நடக்கவே நடக்காது.
ம்.
அப்போ ஒரு மாநில அரசு இந்த முடிவை எடுத்தால் ஒன்றிய அரசு ஸ்தம்பித்து போயிடும். அப்போ மறிகை கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய மக்கள் ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னா என்ன நிலைமைக்கு ஆகும் அப்படின்றத நினைச்சு பாருங்க. இது நினைத்தால் ஒன்றிய அரசு மனம் மாற வேண்டும், இல்லை என்றால் நிச்சயம் நீதிமன்றத்தை முதலமைச்சர் நாடுவார், தமிழ்நாடு அரசும் நாடும். அங்க குட்டு வாங்கிட்டு இவங்க திருந்துவாங்க அப்படின்றதான் என்னுடைய பார்வையா இருக்கு.
இப்போ அதுலதான் புதுசா என்ன கேக்குறாங்கன்னா, இப்போ ஒன்றிய அரசு மாநில அரசு வரி பங்கீடு அப்படின்னு சொல்றதுனால பிரச்சனை வருது. நீங்க ஒரே முட்டுக்கா எல்லாத்தையும் வந்துட்டு ஒன்றிய அரசு கொடுங்க, ஒன்றிய அரசு நிர்வகிச்சுக்கும்ல அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
ஒன்றிய அரசுக்கே முழுமையா கொடுத்தா என்ன நடக்கும் அப்படின்றதற்கு உதாரணமே தமிழ்நாட்டிலே இருக்கு. கேந்திரா வித்யாலயா போய் போய் பாருங்க, அங்க தமிழ் கட்டாயமே கிடையாது.
ம். ம்.
எந்த பிள்ளைகளுக்குமே தமிழ் மொழி கட்டாயம் கிடையாது, தமிழ் ஆசிரியர்கள் கிடையாது.
ஓகே.
ஆனா சமஸ்கிருதம் கட்டாயம், இந்தி கட்டாயம். அப்போ இங்கே ஒன்றிய அரசின் கீழ் முழுமையாக இயங்கக்கூடிய கேந்திரா வித்யா பள்ளிகள்ல நம்ம தமிழ்நாட்டுல இருந்து கொண்டே நம்ம தமிழ்நாட்டுடைய தாய்மொழியான தமிழ் மொழியை கற்க தேவையில்லை என்ற ஒரு கொண்டு வர்றாங்க அப்படின்னா, முழுமையாக இங்க இருக்கக்கூடிய எல்லா பள்ளிகளையுமே ஒன்றிய அரசு கீழே கொண்டு போயிட்டோம் அப்படின்னா அந்த பள்ளிகளுடைய நிலைமை என்ன ஆகும்னு நினைச்சு பாருங்க.
ம்.
அப்ப ஒன்றிய அரசுகிட்ட கொடுக்காமையே இவங்க அதை செயல்படுத்தணும்னு நினைக்கிறது தான் அந்த புதிய கல்விக் கொள்கை.
ம்.
நீயும் பணம் போடு, நானும் பணம் போடுறேன், ஆனா நான் சொல்றதை நீ கேளு அப்படின்னு சொல்லி இந்தியை கட்டாயமாக்க வேண்டும், சமஸ்கிருதத்தை கட்டாயமாக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோட தான் இவங்க இந்த இதை கொண்டு வர்றாங்க.
ரைட்.
கேந்திரா வித்யா பள்ளிகளை போல மற்ற பள்ளிகளை மாற்ற வேண்டும் என்பதுதான் இவருடைய ஒற்றை நோக்கம். கல்வி என்பது பொதுப்பட்டியல்ல இருக்கு. எந்த ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்றாலும் மாநில அரசை கலந்தாலோசிக்காம எடுக்கக்கூடாது. ஆனா இவங்க மாநிலத்திலே கட்டுப்படுத்தக்கூடிய வேலையில இவங்க ஈடுபடுறாங்க. இங்க இருக்கக்கூடிய கல்வி கட்டமைப்பை சிதைக்க வேண்டும் நினைக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த வட மாநிலத்துல புதிய கல்விக் கொள்கையை நீங்க கொண்டு போறீங்க அப்படின்னா உங்களுடைய டேட்டா படி அவங்க எல்லாத்துலயும் கம்மியா இருக்கிறாங்க. அதனால ஒரு அச்சீவ்மெண்ட் பாயிண்ட் வைக்கிறீங்க, இவ்வளவு சதவீதம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அது அவங்க எல்லாம் கீழே இருக்கிறனால அச்சீவ் பண்றதுக்கு தேவை. நாம நீங்க அச்சீவ் பண்றதெல்லாம் நம்ம ஒரு இரு வருஷத்துக்கு முன்னாடி அச்சீவ் பண்ணியாச்சு. அவ்வளவு கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோல இருந்து எல்லாமே நம்ம மேலதான் இருக்கும்.
ம் ம்
ஒன்றிய அரசு டேட்டா வெளியிட்ட அத்தனையிலையுமே தமிழ்நாடு மேலதான் இருக்கு. அப்படி மேல இருக்கும்போது எதற்காக எங்களுக்கு உங்களுடைய திட்டம்?
ம்
இப்ப மூன்று மாநிலங்கள் இதை ஏற்றுக்கொள்ளல. யார் யாரு? தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளல, மேற்கு வங்கம் மேற்கு ஏற்றுக்கொள்ளல, அதே போல ஆம் ஆத்மி ஆண்ட டெல்லி.
கேரளா.
இப்ப டெல்லியில bjp ஆட்சி வந்துருச்சு, அதனால அவங்க ஏற்றுக்கொள்வாங்க. இவங்க ஏன் ஏற்றுக்கொள்ளல அப்படின்னா, மேற்கு வங்கத்துடைய முதலமைச்சர் மம்தா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏன்னா நான் நிலம் வாங்குவேன், நான் வந்து பில்டிங் கட்டுவேன், நான் ஆசிரியர் சம்பளத்துல இருந்து எல்லாத்தையும் செலவு நான் பண்ணுவேன். ஆனா நீ pm shri school னு போட சொல்லுவ, உன் பேரை போட்டுட்டு நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஏற்றுக்கொள்ளல.
ம்
டெல்லி அரசு, ஆம் ஆத்மி அரசு என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏற்கனவே நாங்க எக்ஸலன்ஸ் ஆஃப் ஸ்கூல் அப்படின்ற ஒரு திட்டத்தை செயல்படுத்திட்டு இருக்கோம். நீங்க வந்துட்டு உங்களுடைய இதை செயல்படுத்த சொல்றீங்களே, உங்களோட விட எங்கது அட்வான்ஸ்பா, நாங்க அதெல்லாம் செயல்படுத்த முடியாதுன்னு அவங்களும் கையெழுத்து போடல.
ம்
அப்ப மூன்று மாநிலங்கள் மட்டும்தான் இதுல கையெழுத்து போடாம இருந்துச்சு. இப்ப டெல்லி அவ்வளவுதான் கையெழுத்து போட்டுருவாங்க. இந்த ரெண்டு மாநிலங்கள், மேற்கு வங்கமும் சரி, அதே போல தமிழ்நாடும் சரி, இந்த pm shri school ஐ ஏற்றுக்கொள்ளவில்லை, இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காகவே ரெண்டு மாநிலத்திலுமே நூறு நாள் வேலை திட்டமிட்டதற்கான பணத்தை ஒன்றிய அரசு கொடுக்கல. ரெண்டு மாநிலத்திலையுமே ஆளுநரை வைத்து மிகப்பெரிய அளவுல முடக்குறாங்க.
ஓகே.
அதாவது துணைவேந்தர்களை வந்து இங்க நியமனம் பண்ணாமே இருக்கிறாங்க.
ம்
நம்மளுடைய தமிழ்நாட்டுல ஆறு கல்லூரிகளுக்கு துணைவேந்தர்களை வந்து நியமிக்கல.
ம்
அதே போலதான் மேற்கு வங்கத்திலையும் மேற்கு வங்கத்துடைய முதலமைச்சரை கோர்ட்டுக்கு போய் ஓய்வு பெற்ற நீதிபதியை நியமனம் பண்ணி இன்னைக்கு வந்து துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய வழிவகையை அங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
உச்ச நீதிமன்றம் வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஒரு குழு அனுப்பி வச்சிருக்கு மேற்கு வங்கத்துல. நம்ம தமிழ்நாடுமே இன்னைக்கு ஆளுநருக்கு எதிராக இன்னைக்கு கூட வழக்கு நடந்துகிட்டு இருக்கு உச்ச நீதிமன்றத்துல, துணைவேந்தர்களை வந்து நியமனம் பண்ண சொல்லுங்க, மசோதாவுக்கு வந்து கையெழுத்து போட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த புதிய கல்விக் கொள்கையும் pm shri school ஐயும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காகவே இந்த ரெண்டு மாநிலங்களை எந்தெந்த வகையில எல்லாம் பழிவாங்க வேண்டுமோ அந்தந்த வகையில எல்லாம் இவங்க பழி வாங்குறாங்க. நீங்கள் சொல்வதை போல ஒன்றிய அரசுக்கு எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம மாநிலத்தில் முழுமையாக கட்டமைப்பு சிதைக்கப்பட்டு எப்படி மேல இருக்க டேட்டா நம்ம மேல இருக்குமோ அதெல்லாம் கீழே குறைஞ்சு மீண்டும் வட மாநிலத்தை போல ஒரு நிலைக்கு நம்ம தள்ளிடுவாங்க.
ம்
சுதந்திரத்திற்கு முன்பு நம்மளுடைய நிலைமை எப்படி இருந்துச்சு? சமஸ்கிருதம் படித்தாதான் மருத்துவம் படிக்க முடியும், அது போன்ற ஒரு நிலைக்கு நம்மளை கொண்டு வந்துருவாங்க.
ம் ம்
தமிழ் மொழி என்பது மறைக்கப்பட்டு விடும். எப்படி உ-, உத்தர-, உத்தரப்பிரதேசத்திலையும் பீகார்லையும் ராஜஸ்தான்லையும் அந்தந்த மொழிகள் அழிக்கப்பட்டதோ அதே போன்ற மொழிகள் அழிக்கப்படும், இன அடையாளங்கள் அழிக்கப்படும். அதுதான் அவர்களுடைய ஒற்றை நோக்கமா இருக்கு. நம்ம வீட்டு பிள்ளைகள் இங்க இருக்கக்கூடிய தரமான கல்வியை படிக்காம மோடி வந்து முதலையை பிடித்தார், மோடி அதை செய்தார், சாவர்கர் புல்புல் பறவையில் பறந்தார், இது போன்ற பாடத்திட்டங்களை படிக்கக்கூடிய அபாயத்தை நம் மீது திணித்து விடுவார்கள். இதுல ஒவ்வொரு பெற்றோருமே தமிழ்நாடு அரசின் பக்கம் இருக்க வேண்டும். ஏன்னா தமிழ்நாடு அரசு இதுல கையெழுத்து போட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அதனால விளைவுகள் வந்தாலும் பரவாயில்ல, நிதி நெருக்கடி வந்தாலும் பரவாயில்ல, நம்மளுடைய மாணவர்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த ஸ்டாண்டுக்கு ஒட்டுமொத்த நபர்களும் நம்ம ஒற்றுமையாக இருந்து அவர்கள் தமிழ்நாடு அரசை ஆதரித்தால் மட்டும்தான் இதுல நம்மளால வெல்ல முடியும் அப்படின்றதான் என்னுடைய பார்வை.
ரைட். நிதி தொடர்பாக பேசும்போது அமைச்சர் piyush goyal என்ன சொல்றாருன்னா, மாநிலங்கள் கொடுக்கிற வரிக்கு ஏற்ற மாதிரி நிதி பகிர்வை கேட்கறது அப்படிங்கிறது அற்பத்தனமானது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது நாம கொடுக்கக்கூடிய நிதியை பாக்கெட்ல வாங்கி போடும் போதும் போடும் போது மட்டும் பல்லிழிக்கிறாங்க. ஆனா அதை திருப்பி எங்களோட பங்கை கூடுதா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதை அற்பம் அப்படின்றாங்க.
ம்
இவர் மட்டும் சொல்லல, ஒன்றிய அரசு அமைச்சராவது தமிழ்நாட்டை பத்தி தெரியாது, தமிழ்நாட்டுல அவர் பிறந்தவர் கிடையாது அப்படின்றக்காக அவரை கூட விட்டுறலாம். ஆனா தமிழ்நாட்டில் பிறந்த தமிழ்நாட்டுடைய பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிரஸ் மீட்ல எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்ணிட்டீங்க, ஏன் அப்படி எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்காக பேசும்போது அஹ் பாருங்க இந்த பிரச்சனையை திசை திருப்புவதற்கு திமுக காரங்க அஹ் வடக்கு தெற்கு நிதி வரி கேட்கறாங்க, மயிறு மட்டை அப்படின்லாம் பேசுவாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுன வீடியோ இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு.
ம் ம் எஸ் ம்
அப்போ வரி கேட்பது, உரிய பங்கீடை கேட்பதே இவர்களுக்கு மயிறு மட்டன்ற மாதிரி தெரியுது அப்படின்னா, நான் பியூஷ் கோயலுக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு கேள்வியை வைக்கிறேன்.
கண்டிப்பா. ம்
என்னன்னா, நம்ம முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்பதான் உரிய பங்கீடு எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்கிறாரு. அது ஒன்றிய அரசுடைய அந்த உங்களுடைய திட்டத்துக்கான பங்கீடை கொடுங்கன்னு தான் கேட்கிறாரு. அதுக்கே நீங்க எப்படி சொல்றீங்கன்னா, இதே பேச்சை தானே ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டே மோடி அவர்கள் சொன்னாரு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு குஜராத்துடைய முதலமைச்சராக மோடி இருக்கும்போது நாங்க குஜராத்ல இருந்து அறுபதாயிரம் கோடி கொடுக்குறோம், ஆனா எங்களுக்கு திரும்ப வர்றது வெறும் எட்டாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி தான் வருது.
கண்டிப்பா.
நாங்க என்ன பிச்சை எடுக்கிறோமா? குஜராத் என்ன பிச்சை எடுக்கக்கூடிய மாநிலமா? நாங்க கேட்பது என்ன, ராகுல் காந்தியோட தாய்மாமன் வீட்டு பணத்தையா கேட்கிறோம்? எங்களுடைய பணத்தை கேட்கணும், கொடுங்க, ஏன் மாநிலத்தை ஒடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் பேசினாரா இல்லையா? முதலமைச்சர் அப்படியான வார்த்தைகளை பயன்படுத்தினாரு.
கண்டிப்பா.
டீசென்டா நீங்க வந்து கொடுக்க வேண்டிய நிதியை கொடுங்கன்னு சொல்லி தானே கேட்கிறாரு. ஆனா மோடி அப்படி பேசினாரு. அப்போ அவருக்கும் அண்ணாமலை சொல்லக்கூடிய மயிறு மட்டன்ற வார்த்தை பொருந்துமா? அவருக்கும் piyush goyal சொல்லக்கூடிய அற்ப புத்தி அப்படின்ற வார்த்தை பயன்படுமா? இந்த ரெண்டு பேரும் அவங்களுக்கும் ஒத்து போகும்னு சொன்னாங்க அப்படின்னா அதை நாங்களும் ஏத்துக்கிறோப்பான்னு சொல்றோம். அதை சொல்லிட்டு இவர்கள் சொல்வதை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். அப்ப இவர்களை பொறுத்த வரைக்கும் நாம நமக்குரிய உரிமையை கேட்டால் கூட அற்ப புத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையை இவங்க பயன்படுத்துறாங்க. இதேதான் nirmala sitharaman வெள்ள இதுக்கு கேட்கும் போது அதெல்லாம் கொடுக்க முடியாதுங்க, ஏடிஎம் மிஷினா அப்படின்னு சொல்லி இன்னொரு அமைச்சர் கூட கேட்டாரு.
ம்
நான் கேட்க கேட்க கொடுக்கறதுன்னு ஏடிஎம் மிஷினா கேக்குறாங்க.
ம்
இப்ப வாங்க மட்டும் உனக்கு தெரியுதுல, நீ இங்க இருக்கக்கூடிய விற்பனை வரியில இருந்து அதே போல கலால் வரி உட்பட எவ்வளவோ வரிகள் தம் மாநிலத்திற்குன்னு போடக்கூடிய வரிகள்லாம் ஜிஎஸ்டின்ற பேர்ல எடுத்துக்கிட்டீங்க. அப்ப எடுக்கும் போதே நீங்க என்ன சொன்னீங்க அப்படின்னா, உங்களுக்கு அந்த உரிய நிவாரணத்தை நாங்க கொடுத்துடுறோம், எவ்வளவு மாசத்துக்கு கணக்கு போட்டு உங்களுக்கு குறையக்கூடிய வருவாய் குறையக்கூடிய பணத்தை எல்லாம் கொடுத்துறோம்னு சொல்லி தான் ஜிஎஸ்டி அமல்படுத்துறீங்க. அதையும் நீங்க ஒழுங்கா கொடுக்கல.
ம்.
இன்னைக்கு ஜிஎஸ்டி எல்லாம் உங்களுக்கே நேரடியா போறதுனாலதான் இந்த பேச்சு பேசுறீங்க. மீண்டும் தமிழ்நாடு அரசுக்கே வரி நேரா போகட்டும், நாங்க உங்களுக்கு பிரிச்சு கொடுக்குறோம்னு சொன்னா அதை ஏத்து, அப்போ உங்களுடைய இந்த பேச்சு வருமா?
ம்.
ஒவ்வொரு மாநிலத்தையுமே அந்தந்த மாநிலம் தான் வரி வசூல் பண்ணும்.
ம்.
அதுல வந்து ஒரு பங்கை ஒன்றிய அரசு கொடுப்போம்னு சொன்னா இந்த ஒன்றிய அரசு அதை ஏற்றுக்கொள்ளுமா? ஏற்றுக்கொள்ளவே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்பதான் உங்களுக்கு மாநிலத்துடைய வரி தெரியும், வழி தெரியும். அப்போ உச்ச நீதிமன்றமோ யாரோ இந்த ஒரு சிஸ்டத்தை ஒட்டுமொத்த மக்களுமே இந்த கோரிக்கையை வலியுறுத்தணும். அந்தந்த மாநிலத்துக்கு தான் வரி கட்டணும். இந்த ஜிஎஸ்டின்ற பேர்லயோ வேற ஒரு பேர்லயோ வந்து நேரடியாக ஒன்றிய அரசுக்கு பணம் போகவில்லை என்றால் மாநிலத்தை நம்பக்கூடிய நிலைமைக்கு இந்த ஒன்றிய அரசு வந்துருவாங்க.
ம்.
இன்றுமே நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தான் அதிகமான வரி கட்டுறோம். இன்னைக்கு அதிகமான முப்பத்தி எட்டாயிரம் ஃபேக்டரிக்கு மேல தமிழ்நாட்டுல மட்டும் இருக்கு.
கண்டிப்பா.
நம்ம எவ்வளவோ சிஸ்டங்கள் இங்க டெவலப் பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்கும் இங்க எக்ஸ்போர்ட்ல இருந்து எல்லாமே தமிழ்நாடு தான் நம்பர் ஒன். எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதியில தமிழ்நாடு தான் நம்பர் ஒன், டெக்ஸ்டைல் ஏற்றுமதியில நம்ம தான் நம்ம நம்பர் ஒன்னா இருக்கோம். எல்லாத்துலயும் நம்பர் ஒன்னா இருந்து நம்ம கிட்ட இருந்து வரியை வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம உரிய பங்கிட்டு தான் கேட்கிறோம். நீங்க உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுங்க, பீகார் கொடுங்க, எது வேணாலும் கொடுங்க, ஆனா எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதி எடுத்து போய் கொடுக்காதீங்க அப்படின்றோம்.
ம்.
இப்ப பொதுவா எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, நிதி ஒதுக்கீடு என்பது நம்ம கிட்ட இருந்து வாங்குற வரியை பங்கிட்டு கொடுக்கக்கூடிய அந்த நிதியை பங்கிட்டு கொடுக்கக்கூடிய அந்த நிதி தான் கொடுக்கலன்னு நினைக்கிறாங்க. நம்ம அதை கூட கேட்கல. நீங்க வந்து முன்னேறாத, நீங்க ஆளக்கூடிய முன்னேறாத மாநிலமான உத்தரப்பிரதேசமோ ராஜஸ்தானோ அதை கொடுத்துக்கங்க, அவங்கள வளர்த்து விடுங்க, பரவாயில்ல.
ஓகே.
எங்களுக்கு நாங்க வந்து பல பலாயிரம் கோடி கட்டுறோம், எங்களுக்கு வந்து ஐயாயிரம் கோடி ஆறாயிரம் கோடி தான் தரீங்கன்னா பரவாயில்ல, அதை நாங்க விட்டு கொடுக்குறோம். ஆனா ஒன்றிய அரசு இந்த திட்டம் எஸ்எஸ்ஏ திட்டத்துக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்தாக வேண்டிய கட்டாயம் அது. அதை ஏன் நீங்க கொடுக்க மாட்டீங்க?
ம்.
அதை எடுத்து போய் இன்னொருத்த கொடுக்குறீங்கன்னா அப்ப ஒன்றிய அரசோட திட்டத்தை இங்க இருந்து வாபஸ் வாங்கிக்கோங்க. தமிழ்நாட்டுல ஒன்றிய அரசுடைய திட்டத்தை செயல்படுத்தாதீங்க, தமிழ்நாட்டு மக்களுடைய வரியை வாங்கிக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் இந்த அரசுக்கே வரியை கட்டட்டும். அவங்க என்ன திட்டங்கள் செயல்படுத்த முடியுமோ அந்த திட்டங்கள் செயல்படுத்திட்டு போட்டோம். எதுக்கு ஒன்றிய அரசு தேவையே இல்லையே. அந்த முடிவை மக்கள் எடுத்தாங்கன்னா அந்த மோடி அரசு என்ன பண்ணுவாங்க?
ம். ஓகே. இந்த விஷயம் தொடர்பாக நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.